அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். என்னோட பதிவுகளுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் புதுசாக பார்க்குறவங்களுக்காக என்னோட பேர் அருள் சரவணன். நான் ஒரு astrologer, numerologist, vastu consultant, reiki master, meditation கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இந்த பதிவுகள் எல்லாமே என்னுடைய அனுபவத்துக்கு உட்பட்டு வர்றதை மட்டும்தான் நான் பேசுகிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பகிர்ந்து இது பண்ணலாம். இந்த பதிவில் வந்து செவ்வாய் தோஷம் வந்து ஏன் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு எப்படி நிவர்த்தி, இந்த செவ்வாய் தோஷம் என்னெல்லாம் பண்ணும் அப்படின்றத வந்து நம்ம ஒரு அறிவியல் சார்ந்து நம்ம யோசனை பண்ணுவோம். கூடவே இதை வந்து இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அதை வந்து பார்த்துட்டு உங்களுடைய இதை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. சரி, செவ்வாய் தோஷன்றது வந்து அந்த காலத்தில் ஏன் இதை இது பண்ணாங்க அப்படின்னா, அந்த நாளில் வந்து பிளட் டெஸ்ட் அந்த மாதிரி ரத்தம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டெஸ்ட்டும் அந்த நாளில் கிடையாது. பாரம்பரியமாக சொல்கிறேன். அந்த நாளில் வந்து அந்த ரத்தத்தோட குரூப்பு இது பண்ணுறதுக்காக திருமண பொருத்தங்களில் அந்த செவ்வாய் தோஷத்தை இது பண்ணாங்க. இந்த செவ்வாய் தோஷத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது இதை சரியாக பார்க்காதனால குழந்தைங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறதும், குழந்தையோட ரத்தத்தில் வந்து சில மாற்றங்கள் நிகழறதையும் இவங்க பார்த்துருக்காங்க. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கைக்கும் இந்த செவ்வாய் தோஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த செவ்வாய் தோஷன்றதை விட ஒரு பெண் ஜாதகத்துலேயும் ஆண் ஜாதகத்துலேயும் லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இதுக்கு நிறைய ரூல்ஸ் இருக்குது, இதுக்கு நிவர்த்தி நிறைய இருக்குது. ஆனால் பொதுவாக இந்த ஒரு தகவல் மையம் அந்த மாதிரி இடங்கள் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷன்றதை வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இது ரொம்ப தவறு. இது ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, தோஷம் இல்லைன்றதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. அதை வந்து நம்ம வந்து லைனாக பார்ப்போம். இது வந்து என்னென்னா, ஒரு செவ்வாய் ஜாதகத்தில் ஒரு கட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்கிற இடத்துல குருவோட பார்வை இருந்ததுன்னா, குரு வந்து 5, 7, 9 பார்ப்பாங்க. அந்த பார்வை இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷமே இல்லை. அதே நேரத்தில் அந்த செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலோ இல்லை நீச்சம் பெற்றிருந்தாலோ தோஷம் கிடையாது. அதே மாதிரி அடுத்த காரணம் வந்து ராகு, கேது, சனி இவங்கள பார்த்தாலோ இவங்க கூட சேர்ந்து இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கு தோஷம் கிடையாது. இப்போ வீடு கொடுத்தவங்க, அந்த செவ்வாய் இருக்கிற வீடு, அந்த வீட்டை கொடுத்தவங்க கேந்திரம் ஏறி இருந்தால், அந்த அதிபதி கேந்திரம் ஏறி இருந்தால் தோஷம் இல்லை. அதே நேரத்தில் தன் நண்பர்களான சூரியன், அதாவது சிம்மம், கடகம், தனுசு, மீனம் இங்கே இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே நேரத்தில் செவ்வாய் கூட புதன் சேர்ந்திருந்தாலும் தோஷம் இல்லை. செவ்வாய் கூட சூரியன் சேர்ந்திருந்தாலும் தோஷம் கிடையாது. செவ்வாய் கூட சந்திரன் சேர்ந்திருந்தாலும் தோஷம் இல்லை. செவ்வாய் கூட குரு சேர்ந்திருந்தாலும் தோஷம் இல்லை. அப்போ பாருங்கள், இத்தனை வகையில் நிறைய தோஷம். பெரும்பாலும் 100ல 99% தோஷம் இல்லாத ஜாதகம்தான். இவங்க செவ்வாய் தோஷம்னு சொல்லி என்கிட்ட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வரும்போது நான் யோசனை பண்ணுவேன், யாரோ எப்படி இவங்களை பாவம் தப்பாக கைட் பண்ணியிருக்காங்களேன்னு சின்ன வருத்தம் இருக்கும். அதனால் அதே மாதிரி சிம்மத்துலேயோ கும்பத்தில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதே மாதிரி கடக லக்னம், சிம்ம லக்னம், இந்த 2 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் இல்லை. அப்போது இந்த மாதிரி பல ரூல்ஸ் இருக்குது. இதை தெரியாமல் ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இதில் தோஷம் இருக்குது, இதை என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்திலேயே நம்ம இருக்கோம். சரி, சப்போஸ் அந்த செவ்வாய் தோஷம் தான் இருக்குது, அதனால் அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம்? இதுக்கு போய் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. அப்போ செவ்வான்றது செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னு பார்த்தா முருகரும், இன்னொன்று யாருன்னா துர்கை. பொதுவாக அம்பாலை வழிபாடு பண்ணும்போது நம்ம அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி ஆகும். இதுக்கு என்ன பண்ணலாம்? முருகருக்கு வந்து முருகருடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம், முருகருடைய வேலை வச்சு கும்பிடலாம். அதே மாதிரி செவ்வாவுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வர்றது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அவ்வளோ தூரம் என்னால் போக முடியல அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் செவ்வாய்க்கு வந்து செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றலாம். ஒரு சிவப்பு நிற பூ வாங்கி கொடுத்து நீங்கள் அதை வந்து ஏற்றலாம். இதே நேரத்தில் இதுக்கான வல்லமை எதுக்கு உண்டு அப்படின்னா, மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடு பண்ணும்போது இந்த செவ்வாய் தோஷத்தை முற்றிலும் தீர்க்கிறதுக்கான ஒரு இது உண்டு. அதே நேரத்தில் இதை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஜாதக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைப்பை வச்சுக்கிட்டாலே பாதி தொந்தரவுகள் இல்லை. ரெண்டாவது, இந்த செவ்வாய் 2, 4ல் 2ல் இருந்தால் என்ன பண்ணோம்? சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சண்டை சச்சரவு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்? விட்டு கொடுத்து போகலாம் இல்லையா? அதே மாதிரி 4ல் செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் நிலபுலங்கள் வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கிறது நல்லது. அதே நேரத்தில் 4ன்றது வீடு. அப்போ அந்த வீட்டில் சண்டை வராமல் பார்த்துக்கிறதும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி 7ல் செவ்வாய் இருக்குது. அப்படி 7ல் செவ்வாய் இருந்ததுன்னா, அதே மாதிரி இந்த 7ல் செவ்வாய் இருக்கும்போது கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகிறது, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரி பண்ணும்போதே நல்ல மாற்றங்கள் நிகழும். அதே நேரத்தில் செவ்வாய் 8ல் இருந்ததுன்னா வண்டி வாகனங்கள்ல நிதானம் தேவை. ரொம்ப ரேஷ் டிரைவிங்கை தவிர்த்துக்கலாம். வெளியே போகும்போது சாமியை நல்லா கும்பிட்டுட்டு போகலாம். 12ல் செவ்வாய் இருக்கும்போது விரயங்கள் ஏற்படாமல் நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த 12ல செவ்வாய் இருக்கும்போது தூரத்தில இடம் வாங்கி போடுறது. அந்த மாரி இடம் வாங்குற சமயங்கள்ல கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்லாம் ஒழுங்கா படிச்சு பார்த்து வாங்குறது. இதெல்லாம் இந்த மாரி தோஷம்ன்னு சொல்லும்போது, அத ஒரு தடவ கண்மூடித்தனமா நம்பாம, அத கொஞ்சம் பரிசீலனை பண்ணி, அதுக்கப்புறம் அத எப்படி நம்போ அதுக்கேத்த மாரி நம்ம வாழ்ந்துக்கலாம்னு சொல்றது தான் இந்த ஹாரோஸ்கோப்பே. ஒரு ஜாதகத்த வந்து அப்படி பண்ணிடலாமா, இப்படி பண்ணிடலாமான்னா, நம்ம இறைவன்கிட்ட சொல்லி தான் சமர்ப்பணம் பண்ணி, அந்த இறைவன்கிட்ட அர்ச்சனை பண்றதும், அதுக்கேத்த வழிபாடு பண்றதும் அத பண்ணிக்கிறது நல்லது. பொதுவா நவகிரகத்தில வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய நவகிரகத்தில செவ்வா பகவானுக்கு பண்ணாலே போதும். அதே நேரத்தில வேணுன்னும்போது ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு, அந்த ஸ்தலமா இருக்கிறதுக்காக அத போயிட்டு வந்துட்டீங்கனாலே நல்ல இது இருக்கும். அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை செய்யறதும், அந்த இதுக்கேத்த மாரி நம்ம விட்டு குடுத்து போற வாழ்க்கை தான் அது ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றமா இருக்கும். அதனால ஒரு செவ்வாய் தோஷன்னும்போது ஒரு அப்படியே கண்மூடித்தனமா நம்புறத விட, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ள இருக்கான்றத ஒரு தடவ செக் பண்ணிக்கலாம். இத வந்து ஒரு நம்ம ஒரு அறிவுபூர்வமா பகுத்து பார்த்தா தான் அது பண்ணிக்க முடியும். ஏன்னா எவ்வளோ பேருக்கு இத சொல்லி கல்யாணம் பண்ணாம இருக்கிறதும், அதுக்கான கஷ்டங்கள அவங்க அனுபவிக்கிறதும், அதுலருந்து விடுபடணுன்ற நோக்கத்தில தான் இது பதிவ இது பண்ணியிருக்கேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.